இயேசுவுக்கு அடிமையா நம்மளை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் வா என்றால் வர வேண்டும், போ என்றால் போக வேண்டும், இரு என்றால் இரு, எழும்பென்றால் எழும்பணும். கர்த்தருக்கு நம்ம ஒரு வேலைக்கார போல காணப்படணும். Praise the Lord. ஆண்டவருக்காக வேலை செய்வதற்கு நம்மளை ஒரு வேலைக்காரனை போல ஒப்பு கொடுக்கணும். நம்மெல்லாம் ஏசப்பாவுடைய வேலைக்காரர்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், நல்ல சத்தமா சொல்லுங்களேன், நல்ல சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்களேன், நல்ல விசுவாசமா சொல்லுங்களேன். அல்லேலூயா. எனக்கு வேலை செய்கிறது ரொம்ப பிடிக்கும். வேலை செய்கிறது எனக்கு ரொம்ப மனதுக்கு சமாதானத்தை தரும். எவ்வளோ கவலை இருந்தாலும் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சிட்டேன்னா எனக்கு எல்லா கவலையும் என்ன செய்கிறோம், போயிடும். உலக பிரகாரமான வேலையை சொல்கிறேன். அதை காட்டிலும் ஏசப்பாவுக்கு வேலை செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லேலூயா. 18 வருஷமா என்னால் முடிந்த அளவுக்கு அவருக்கு வேலை செய்யணும்னு சொல்லி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். Praise the Lord. ஒரு வருஷம் இல்லை, 18 வருஷமா ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும். இன்னைக்கு நீங்கள் ஒரு வருஷம் வந்திருக்கலாம், 2 வருஷம் வந்திருக்கலாம், ஏன் 2 வாரம் கூட வந்திருக்கலாம். நீங்கள் தீர்மானம் பண்ணணும், ஏசப்பாவுக்கு நான் ஏதாவது ஒரு வேலை செய்யணும். அவங்க தான் வேலைக்காரர்கள். அல்லேலூயா. நம்ம விருந்தாளி கிடையாது. விருந்தாளி வருவாங்க போவாங்க. ஆனால் வேலைக்காரர்கள் அப்படி கிடையாது, அங்கே இருந்து வேலை செய்வார்கள். அல்லேலூயா. வேலை முடிஞ்சதும் ஏசப்பா அவங்களுக்கு படி கொடுப்பார். இந்த உலக எஜமான் படி கொடுப்பது போல ஆண்டவர் அவரவருக்கு தேவை, அவரவர் உழைத்ததற்கு ஈடாய், அவரவர்கள் செய்த வேலைக்கு தக்கதாய் அவர்களுக்கு படி அளப்பார். அப்போ ஓபேத் என்றால் அடிமை, அடிமை, கர்த்தருடைய வேலைக்காரன்.